Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அதனால் வந்து அந்த கதைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதை கேட்டுட்டு உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய தாஜ்மஹல் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. கேட்கலாமா? ஸ்டேஷனில் ரயில் தாமதித்து வந்தது. அதை பற்றி கொஞ்சம் கூட வெட்கப்படாமல் அதிக நேரம் அங்கே நின்றது. ஏறக்குறைய காலியாக இருந்த முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து இறங்கியவர் சுற்றுமுற்றும் போர்ட்டரை தேடினார். தம் மனைவியையும் மற்ற சாமான்களையும் பத்திரமாக இறக்கி பிளாட்பாரத்தில் சேகரித்தார். அவருக்கு நாற்பத்தைந்து வயது இருக்கலாம். அந்த வயதுக்கு அவர் அணிந்திருந்த ஷர்ட் அமெரிக்கா போயிருந்ததை காட்டியது. மனைவிக்கும் அவருக்கும் வயதில் வித்தியாசம் அதிகம் இருக்கும் என உடனே தோன்றியது. அவள் கண்களை மறைத்த பெரிதான வெயில் கண்ணாடியை எடுத்ததும் அழகாக இருப்பாள் எனவும் தோன்றியது. மார்பின் குறுக்கே வெளிநாட்டு டிரான்சிஸ்டர் அணிந்திருந்தாள். அது ரயில் பிரயாணத்திலிருந்து விடுபட்ட புதிய ஆர்வத்தில் உரக்க பேசியது. எல்லா இலாக்காக்களையும் கவர்ந்து கொண்ட புரட்சி அரசா! அவள் முல்லை திருப்பி சினிமா பாட்டை தேடினாள். அங்குலத்துக்கு அங்குலம் அதே பேச்சு ஒலிக்க அவள் அலுத்துக்கொண்டு அதை மூடினாள். தன் கைப்பையில் இருந்து சில சாதனங்களை எடுத்து தன்னை ஆறு செகண்டுக்குள் அழகுபடுத்திக் கொண்டாள். ஒரு போர்ட்டர் தன்னிச்சையாக அவர்கள் அருகே வந்து சாமான்களை நோட்டம் விட்டான். இன்னொரு ஆள் வேணும்பா. இன்னொரு ஆள் இல்லைங்க, நானே ரெண்டு ட்ரிப்பா கொண்டு போயிடுறேனே. எங்க டாக்ஸி வேணும்பா? புதுப்பாளையம் போகணும். இன்னைக்கு டாக்ஸி கிடைக்காதுங்க, சிரமம். எல்லோருமே கலெக்டர் ஆபீஸ் போயிருக்காங்க. சரி, என்னதான் கிடைக்கும்? குதிரை வண்டி கிடைக்கும். சரி தூக்கு. அவன் சாமான்களை ஏற்றிக்கொள்ளும் போது என்னை கூட கூட்டியிருக்காங்க. நானும் போக வேண்டியவன் தான், எல்லோருக்கும் கொடுக்கறாங்களாம் என்றான் அவன். அவர் ஒன்றும் புரியாமல், அப்படியா, பாத்துப்பா, கண்ணாடி சாமான்கள் எல்லாமே கீழே போட்டுறாத என்றார். குதிரை வண்டிக்காரன் தூங்கிக் கொண்டிருந்தான். ரஹீம்பாய், சவாரி வந்திருக்கு என்று போர்ட்டர் அவனை எழுப்பினான். அவன் கொட்டாவி விட்டு எங்க போகணும் என்றான். புதுப்பாளையம் எக்ஸ்டென்ஷன் என்றார் அவர். குதிரை திரும்பி பார்த்து கோபத்துடன் ஒரு தடவை வாலை சொடுக்கியது. புதுப்பாளையம் எக்ஸ்டென்ஷனா? ரொம்ப தொலைவாச்சுங்களே என்றான் அவன். என்னப்பா, இங்கிருந்து நாலு மைலு, ஏழு மைல் ஆயிடுங்க. இன்னைக்கு ஊருக்குள்ள போக முடியாது. மேம்பாலத்து வழியா போய் சண்முக நகர் போய் சுத்தி வரணும். ஏம்பா, ஊர்ல என்ன விசேஷம்? கலகங்க. சின்ன பசங்க எல்லாம் தெருவை அடைச்சுக்கிட்டு ஊர்வலம் போறாங்க. புதுசா என்னமோ பேசுறாங்க. சர்க்கார் மாறி போச்சுதுல்ல. இவங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்ல.
தமிழ் பேப்பர் கூட நின்னு போச்சுங்க, இன்னைக்கு வரவே இல்ல. நீ இப்ப புதுப்பாளையம் வர்றியா இல்லையா அதை சொல்லு. பத்து ரூபா ஆகுங்க. உங்க ராஜ்யம்பா இப்போ. சரி ஏத்திக்க. மனைவி முதல் தடவையாக பேசினாள். ஆமா, என்ன கலகமா? தெரியலைங்கம்மா, ஏதாவது லோக்கல் சமாச்சாரமா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்களே. இல்லைங்க, நேத்து ராத்திரி பாண்டு வாசிச்சாங்க, கொடி ஏத்துனாங்க. கொஞ்சம் முன்னால வந்துருங்க, பின்பாரம் ஜாஸ்தியா இருக்கு. குதிரை பின்னங்கால்கள் வாங்கி கொண்டு நகர மறுத்தது. அவன் இறங்கி ஒரு குடுமி அளவு புல்லை அதன் வாயில் காட்டினான். அது சற்று நகர்ந்தது, நடந்தது. அவன் அதன் முதுகில் சாட்டை அடித்து, தேவலோகத்து தென்னை மரமே என்று திட்டினான். ஒரே இடத்தில் அது குதித்தது. அவர் தம் மனைவியுடன் உராய்வதை ரசித்தார். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகை செய்து கொண்டார்கள். என் லைஃப்ல குதிரை வண்டியில நான் போனதே இல்ல என்றாள் அவள். நான் குதிரை வண்டியை ஓட்டி கூட இருக்கேன் சின்ன வயசுல என்றார் அவர். குதிரையை நடக்க வைப்பதற்கு ரஹீம் பாய் உடன் நடக்க வேண்டியதாயிருந்தது. அடிக்கடி இந்தா இந்தா என்று சொல்லிக்கொண்டு நடந்தான். லாரி சாமான்கள் எல்லாம் வந்து சேர்ந்திருக்குமா என்று கேட்டாள். நாளைக்கு தான் வரும். நான் யோசிச்சுதான் நாம போய் சேர்ந்த அப்புறம் சாமான்கள் வரும்படி ஏற்பாடு செஞ்சிருக்கேன். இப்ப வீடு காலியா தான் இருக்கும். கரும் பச்சையாக செல்லும் ஒரு வாய்க்கால் மேம்பாலத்தின் மேல் வண்டி கடந்தபோது அவர் த்ரில்லிங் என்றார் ஆச்சரியத்துடன். நீ இப்பதான் முதல் தடவை பார்க்க போற இல்ல? எத? நம்ம வீட்டை. இது என்ன கேள்வி? பார்த்தா அப்படியே அயர்ந்து போயிடுவ. அதுக்கு செலவழிச்ச பணத்தை நினைச்சு ஏற்கனவே அயர்ந்துதான் போயிருக்கேன். பணம் என்ன வரும் போகும், போய் தான் இருக்கு. ஏறக்குறைய லட்சத்தை செலவழிச்சிட்டீங்க. உங்க அமெரிக்க பணம், என்னுடைய பணம், இன்சூரன்ஸ் பாலிசி மேல கடன் எல்லாத்தையும் போட்டிருக்கீங்க. நம்ம ரெண்டு பேருக்காக இவ்வளவு பெரிய வீடை கட்டணுமா? நம்ம ரெண்டு பேருக்காக இல்ல, உன் ஒருத்திக்காக தான். ஆமா, பெரிய தாஜ்மஹல். தாஜ்மஹல்ல மனுஷங்க வாழ முடியாது. ஆனா இந்த வீட்டுல இருக்கிற சௌகரியம் அந்த கல்லறையில வருமா? மூணு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம், மொசைக் தரை, மூணு பெட்ரூம். கிழமைக்கு கிழமை மாத்தி மாத்தி படுத்துக்க போறோமா? இல்ல விருந்தினர்கள் வந்தா? அந்த காட்டுலயா? காடு இல்ல, அது சின்ன ஊரு தான். நல்ல சீதோஷ்ணம், நல்ல காத்து இருக்கும். எப்படி இருக்கு பாரு, பச்சை பசேல்னு. ஆமா, தூங்கு மூஞ்சி ஊரு. அவள் டிரான்சிஸ்டரை மறுபடியும் முயன்று பார்த்தாள். எங்கே பார்த்தாலும் பேச்சா இருக்கு. நிறைய பேசுறாங்கல்ல இந்த காலத்துல, பாதி புரிய மாட்டேங்குதே. குதிரை திடீரென்று டிராட்டில் ஓட ஆரம்பித்தது. வண்டிக்காரன் தொத்திக் கொண்டான். என்னப்பா குதிரை ஓடுது?
நம்ம வீடு இந்த பக்கம் தாங்க இருக்கு. வீட்டுக்கு போறோம்னு மணப்பால் குடிக்குது. ஏண்டா டேய், சரியான ஊரு சரியான குதிரை. எனக்கு என்னவோ ஆரம்பமே நல்லா இல்லைன்னு தோணுது. நம்ம வீட்டை பார்த்தா கம்ப்ளீட்டா நீ மாறிடுவ. வீடு வீடு வீடு, ஒரு வருஷமா உங்க வீட்டை பத்தியே பேசி போர் அடிச்சிட்டீங்க. உனக்கு தெரியாது, இந்த வீடு என்னுடைய இள வயசோட கனவுல ஒண்ணு. எதிர்த்த வீட்டு ராதா மாதிரியா? இல்ல இல்ல, நான் சின்ன வயசுல இருந்த ஓட்ட வீட்டை நீ பார்த்ததில்ல. எட்டு குடித்தனம் ஸ்டோர்னு சொல்லுவாங்க. நடுவுல துளசி மாடம், ஒரே ஒரு குளியலறை, கார்பரேஷன் குழாய் பள்ளத்துல தண்ணி ரப்பர் வாசனை அடிக்கும். குறுக்க முப்பத்தி ஆறு கொடி கட்டி புடவை, ரவிக்க, பாவாடை, குழந்தை துணி எல்லாம் தொங்கும். குளியல் அறைக்கு கியூல நிக்கணும் டால்டா டென்னை வச்சுக்கிட்டு. எனக்கு கான்ஸ்டிபேஷன் வந்ததே அந்த வீட்டுல தான். எரைச்சல், ஹார்மோனியத்துல பாட்டு சத்தம், கணவன் மனைவிங்க திட்டிப்பாங்க, அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க. ஸ்பிரிங் கட்டில் முனகம். ச்சே, எனக்கு அப்பல இருந்தே வைராக்கியம், எப்படியாவது நம்ம வாழ்க்கையில வசதியா வாழற மாதிரி ஒரு வீடு நமக்கே நமக்குன்னு சௌகரியமா கட்டிக்கிடணும்னு சின்ன வயசுல பதிவாயிடுச்சு. அந்த வீட்டு முகப்பு எங்கெங்க எப்படி எப்படி இருக்கணும், தோட்டம் எப்படி இருக்கணும், எப்படி ரூம் இருக்கணும், எல்லாமே நான் மாஞ்சி மாஞ்சி சம்பாதிச்சதுல இந்த வீட்டுக்காக தான். தோட்டம் இருக்கா என்ன? ஆ, தோட்டத்துக்கு இடம் இருக்கு. அதுல மாமரம் வச்சு ஒரு ஊஞ்சல் போட்டு, பிள்ளை இல்லாத வீட்டுல நாம ரெண்டு பேரும் ஊஞ்சல் ஆடலாம் என்றாள் அவள். அவர் முகம் வாடியது. திடீரென்று மௌனமானார். சாரிங்க என்றாள் அவள். எனக்கு வயசு நாப்பத்தஞ்சு தான் ஆறுது. இன்னும் பத்து வருஷங்களாவது. சாரி சாரி சாரி, மறந்து போயிடுங்க. வாய் தவறி. எனக்கு நீங்க போதும், நீங்க போதுங்க. சார்லி சாப்ளின் பத்தி சொல்லட்டுமா? எழுபது வயசுல சார்லி சாப்ளின் வேண்டாம், நம்ம வீட்டை பத்தி சொல்லுங்க. அவர் மறுபடியும் உற்சாகமானார். மாடியில கெஸ்ட் ரூம் கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் போர்டிகோ சிட் அவுட் மாதிரி கட்டி இருக்கேன். சாயங்கால வேளையில நீயும் நானும் எதிர் எதிர உட்கார்ந்துகிட்டு புஸ்தகம் படிக்கலாம், ஸ்டீரியோ கேட்கலாம். ஆமா, வேலைக்காரங்க கிடைப்பாங்களா? ஆ, நிறைய. இந்த பக்கமெல்லாம் ஏழை ஜனங்க ஜாஸ்தி. ஜஸ்ட் இமேஜின், கான்ட்ராக்டர் சொன்னாரு, பத்து ரூபாய் கொடுத்து சாப்பாடு போட்டா வீட்டோடையே பொண்ணு வந்து இருந்துருமா, துவைக்குமா, வீடு தொடச்சி பெருக்கி துணி பாத்திரம் தேய்ச்சி சமையல் செஞ்சு எல்லாமே செய்யுமா. எவ்வளவு சீப்பு பாரு. யூஎஸ்ல ஞாபகம் இருக்கா உனக்கு? வாரம் ஒருத்தி வந்து துணிகளை பிரஷ் பண்றதுக்கு பத்து டாலரும் டிவியும் கேட்டா. இந்தியாவை போல வராது. ஏழ்மை வாழ்க என்றாள் அவள். புதுப்பாளையத்துல எங்கெங்க என்றான் குதிரை வண்டிக்காரன். பால் டிப்போ ஒண்ணு வரும், திரும்பி அஞ்சாவது கிராஸில் திரும்பணும் என்றார் அவர். தனியா இருக்குது.
ஆமா, இப்பதான் டெவலப் ஆறுது ஏரியா. முதல்ல வந்தபோது ஏகப்பட்ட குடிசையா இருந்தது, எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. லுக் டார்லிங், குழந்தை மாதிரி அவர் உற்சாகப்பட்டார். அதோ பாரு, கடைசியில முத்து மாதிரி பளபளன்னு, அதான் நம்ம வீடு. வீடு அழகாகத்தான் இருந்தது. எமல்ஷன் வகை பெயிண்ட் அடித்து ஒளிர்ந்தது. சற்று உயரமான மனையில் கட்டிடம். புதிய கட்டிடத்திற்கான அம்சங்கள் கொண்டு ஜொலித்தது, வரவேற்றது. குதிரை இரைத்தது. வண்டிக்காரன் அதற்கு சொட்டு கொடுத்து சாமான்கள் இறக்க முற்பட்டான். அவர் தம் பர்ஸை திறந்து நோட்டை எடுத்தார். அவர் மனைவி மெதுவாக சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு வீட்டின் வாயிலை அணுகினாள். கதவு பூட்டலையேங்க என்றாள் அங்கிருந்து. கான்ட்ராக்டர் கிட்ட சாவி இருக்கு, திறந்து வச்சிருப்பான். அவள் மெதுவாக அந்த சிங்கார தேக்கு கதவை திறந்தாள். உடனே வீறிட்டாள். அவர் அதிர்ந்து என்ன என்னாச்சு என்று கத்தினார். இங்க வாங்களேன், இங்க வந்து பாருங்க என்று குரலில் இருந்த அவசரம் சாமான்களை மறந்து வயதை மறந்து அவரை அவளிடம் ஓட வைத்தது. உள்ள பாருங்களேன் என்றாள் அவள். உள்ளே மொசைக் பதித்த பெரிய ஹால். அதன் குறுக்கே கயிறுகள் கட்டி ஏழை துணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. கட்டம் போட்ட சட்டைகள், காக்கி டிராயர்கள், வேட்டிகள், பருத்தி சேலைகள், சீட்டி பாவாடைகள். ஓரத்தில் இரண்டு மூன்று விறகடுப்புகளில் அலுமினிய பாத்திரங்கள் உற்சாகமாக கொதித்துக் கொண்டிருந்தன. புகை படிந்திருந்தது. அந்த ஹாலில் சுமார் பத்து பேர் இருந்தார்கள். ஆண்கள், பெண்கள், கிழவர்கள், குழந்தைகள் பாண்டி ஆடிக்கொண்டும் ஒருவர் ஒருவர் துரத்தி கொண்டும் இவர்கள் அழைத்ததை சிலர் அலட்சியமாக பார்த்தார்கள். What the ஹெல் என்று இரைந்தார் அவர். அவர்கள் எல்லோரும் இப்போது அவரை பார்த்தார்கள். யார் யா நீங்கெல்லாம்? யார் நீங்க? எப்படி உள்ள வந்தீங்க? யாரை கேட்டு உள்ள வந்தீங்க? அவர்களில் ஒரு இளைஞனை எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அவன் வேட்டியை டப்பா கட்டு கட்டிக்கொண்டு மெதுவாக அவர் அருகே வந்தான். அவரை நேராக பார்த்தான். என்ன வாத்தியாரே என்று கேட்டான். யார் யா நீ? நீ யாரு அதை சொல்லு. என்னது? நான் இந்த வீட்டு சொந்தக்காரன். நீ கூட வா. டேய், என்னடா சொல்ற? மரியாதையா பேசு சார். உனக்கும் லெட்டர் வந்திருக்கா? என்ன லெட்டர்? புது சர்க்காரு இந்த வீட்டை எடுத்துக்கிட்டு எங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க, அதுக்கான லெட்டர். உனக்கும் பங்குண்டா? எங்க லெட்டரை காட்டு பார்க்கலாம். இது நிகழக்கூடிய கதைதான். sujatha எழுதிய தாஜ்மஹல் சிறுகதை முற்றும்.